Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, கஷ்டம், கண்ணீர், பதற்றம், பயம், ஏமாற்றம், துரோகம் இவை மட்டுமே உன் வாழ்க்கையில் நீ கடந்து வந்த பாதையாக இருக்கின்றது. திசை தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருந்த உன்னை இன்று எனது நேரடி பார்வையில் நான் வைத்திருக்கின்றேன். என்னை வரவேற்க நீ தயாராக இரு தங்கமே. உன்னுடைய துணை உன்னை தேடி உன் அருகிலே வரப்போகின்றார். ஏனென்றுதானே கேட்கின்றாய்? வேறு எதற்கு தங்கமே? உன்னை அழைத்து செல்லத்தான். நீ அவருடன் வர வேண்டும் என்று அவர் முடிவு எடுத்து விட்டதால் தான் அவர் உன் அருகிலேயே வந்துவிட்டார். உன்னை தேடி வரவும் நான் செய்துவிட்டேன். நீ எதிர்பார்த்தது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் எதிர்த்து போராடு. பயந்து மட்டும் எக்காரணத்தை கொண்டும் ஒளியாதே. எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை தங்கமே. ஆசை, இன்பம், துன்பம், துயரம் இதற்கு ஒரு நாளும் முடிவே இல்லை. இதையெல்லாம் நீ தாண்டி வந்தால்தான் தேடி வந்த அற்புதமான வாழ்க்கையை உன்னால் வாழ முடியும். நீ விரும்பிய வாழ்க்கையை புரிந்து கொண்டு பிறகு ஏற்றுக்கொண்டு அனைத்தையும் சகித்து கொண்டு வாழ்க்கையை நீ கடந்து வந்து விட்டாய். இனி கவலை எதற்காக? இந்த பயம் எதற்காக? உன்னுடைய துணை உன்னை தேடியும் வரப்போகின்றார். உன்னை அவர் வீட்டிற்கு அழைத்து செல்லவும் போகின்றார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிக்கவும் போகின்றாய். உன்னை தேடி நான் வரவும் போகின்றேன். உன் துணையையும் நீ வரவேற்க தயாராக இரு. நான் இருக்கும் பொழுது என் பிள்ளைகள் என்றுமே கவலை மட்டும் கண்ணீர் பார்க்கவே கூடாது. உன் துணை உன்னை தேடி வரும் பொழுது நீ அவரை வரவேற்று மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள் தங்கமே. நான் அனைத்தையும் சரி செய்து விடுகின்றேன் உனக்காக. நல்ல வாழ்க்கை துணை அமைந்தால் வறுமையில் கூட கவலை தெரியாது. அமையாவிட்டால் பணம் இருந்தாலும் நிம்மதி இருக்கவே இருக்காது தங்கமே. உன்னுடைய துணை மிகவும் நல்லவர். அதனால்தான் உன்னை தேடி உன் அருகிலே வரப்போகின்றார். சந்தோஷமாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.